நாய்க்கு வந்து புரிஞ்சிக்கணும்னா இப்படி கத்துனா இந்த அர்த்தம், இப்படி கத்துனா அந்த அர்த்தம்னு சொல்ற நீங்க ஒரு நாய் கடிச்சு ரேபிஸ் வந்த குழந்தை, ஒரு ரேபிஸ் வந்த பெரியவங்க, ரேபிஸ் வந்து அஃபெக்ட் ஆன செத்து போன மனிதர்கள் எப்படி கொலைப்பாங்க நீங்க கத்தி காமிச்சிங்களா? அதோட வலிகள் உங்களுக்கு புரியுமா? ஏங்க மனிதனை நேசிக்க முடியலங்க உங்களால, நீங்க எப்படிங்க நாயை நேசிப்பீங்க? பாரதியார் பாடினாருங்க ஒரு வாட்டி, ஓடி விளையாடு பாப்பா ஒரு குழந்தையை வையாதே பாப்பான்னு. அதே பாரதியார் இப்ப இருந்தாருன்னா ஓடி விளையாடாத பாப்பா ஒரு குழந்தையும் இருக்காது பாப்பான்னு சொல்லியிருப்பாரு. ஏன்னா நம்ம தான் ரோட்ல குழந்தைங்களை விடாதீங்கன்னு சொல்றீங்களே நீங்க தான், அது நாய்களுக்கான இடம்ன்றீங்க. ரோட்டுக்கு குழந்தை வந்தா செத்து போயிடும், பிச்சிடும், குழந்தை நாய் கடிக்குங்கிறீங்க. என்னங்க மனித இயல்பு இது? மனித நேயம் என்னது இது? நம்மளுக்கு ஒரு விஷயம் தாக்க வருதுன்னா நம்ம பாதுகாக்கிறது தானேங்க. ஒரு பயிரை வந்து ஒரு ஒரு விலங்கு மேயுது, ஒரு பயிரை சேதப்படுத்துதுன்னா அதை அழிக்கிறதுக்கும் அதை தற்காத்துக்கிறதுக்கும் நமக்கு முயற்சி எடுப்போம். அந்த மாதிரி தானேங்க. இப்ப நீ உன்னால எனக்கு பாதிப்பு இல்லாத வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை. அது இப்ப நாய்ங்க வந்து சிலது அக்ரிசிவா
சோ மனிதனா விலங்கா அப்படின்னு வரும்போது மனித உயிர் ஒரு படி மேலன்றதுதான் எல்லாருடைய இதுவாவுமே சொல்லப்படுது அந்த விஷயத்துல.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. ஆமா, நாயா குழந்தைங்களா அப்படின்னா குழந்தை தானேங்க. என் குழந்தை எனக்கு முக்கியம் இல்ல.